Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம டாபிக் his voice, அவரின் வார்த்தை. வாழ்க்கையில சில வேளைகள்ல நம்ம தனிப்பட்ட காரியங்கள்ல கவனம் செலுத்தும் போது திடீரென்று நம் மனதில் ஒரு சிந்தனை எழும்பும். மனிதர்களை மன்னிக்க சொல்லி ஒரு தூண்டுதல் நமக்குள் எழும்பும். அதை நம்ம ஆவியில நன்றாக உணர முடியும். அவர் செய்த காரியத்தை மன்னித்து விடு அப்படின்னு. ஒரு சில வேளையில் நம்மால் விட முடியாத அடிமைத்தன பழக்கத்தில் இருக்கும்போது ஒரு புதிய ஆர்வம், ஒரு புதிய விருப்பம் அந்த பழக்கத்திலிருந்து விடுபட தூண்டும். அது நம் மனதில் எழும்பும். அதற்கு பிறகு அதில் ஆர்வமும் ஆசையும் நமக்கு தோன்றுவதில்லை. சுலபமாக அதிலிருந்து விடுபட நம்மால் முடியவும் செய்யும். சில வேளையில நல்ல காரியங்கள் செய்ய விருப்பம் தோன்றும். இது எல்லாமே கடவுள் நம்மிடம் பேசுவதுதான். கடவுள் நேரடியாக சொல்லவில்லை என்றாலும் அதற்கான திறன் நம்மிடம் இல்லாமல் இருந்தாலும் அதை சாதிக்க நம் மனம் ஏங்கும். நமக்குள் நம்பிக்கை பிறக்கும். அதை தொடர்ந்து கடவுளின் கிருபை, உறுதி, வலிமை நமக்குள் பிறக்கும். அப்போ கடவுளின் கருணை கதவு திறக்கப்படும். அப்படி தோன்றும் உணர்த்தும் காலத்தை நம்ம தள்ளி போட்டாலோ இல்ல மறந்தாலோ கடவுளின் திறக்கப்பட்ட அந்த கருணை கதவு மூடப்படும், ஆசீர்வாதங்கள் தடைப்படும். இன்னைக்கு அப்படிப்பட்ட அந்த கடவுளின் வார்த்தை பத்தி, உணர்த்துதல் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி தகவல். இன்று நம்ம பார்க்க போகும் நபர் ஜாயல் ஆஸ்டின், அமெரிக்க போதகர். அவர் தந்தை உலக புகழ் பெற்ற போதகர் ஜான் ஆஸ்டின். அவர் பல ஆயிரம் மக்களை கடவுள் பக்கம் திருப்பும் உன்னத ஊழியத்தில் இருந்தார். மேடை பேச்சாளர். அவரின் மகன் ஆரம்பத்தில் கூச்ச சுபாவம் உள்ளவர். அவனுக்கு தந்தை மாதிரி மேடை பேச்சாளராக வருவதில் ஆர்வம் துளியும் இல்லாதவர். தொலைக்காட்சி நிறுவனத்தில் பதினேழு வருடங்கள் பணிபுரிந்து கொண்டு வந்தார். ஒரு நாள் அவரின் தந்தையின் மனதில் ஒரு உணர்த்துதல் தோன்ற உடனே அவர் மகன் ஜாயல் ஆஸ்டினை அழைத்தார். வரும் ஞாயிறு ஆராதனையை நடத்துமாறு கோரினார். எல்லோரும் சிரித்தாங்க. அவர் போதகர் இல்லையே, அவரால் எப்படி எல்லாருக்கும் முன்னாடி நின்று பேச முடியும்னு நினைத்தாங்க. ஆனா எத்தனையோ வருடங்களாக ஆர்வம் இல்லாத ஜாயல் ஆஸ்டினுக்கு புதிய ஆர்வம் பிறந்தது. மனதில் அதை எடுத்து செய்ய ஆசை தோன்ற அதற்காக அவர் முன் வந்து அதை சிறப்பாக நடத்தினார். அதைத் தொடர்ந்து அவர் தந்தை இறக்க அவரே அந்த ஊழியத்தை எடுத்து நடத்தும் பணியில் ஈடுபட்டார். இன்று ஆயிரம் இல்ல, லட்சங்கள் இல்ல, கோடான கோடி மக்களை கிறிஸ்துவின் பக்கம் திருப்பும் பணியில் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறார்னு சொன்னா அது மிகையாகாது.
கடவுளின் சத்தத்தை குறித்து பைபிள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். சங்கீதம் தொண்ணூத்தைந்து எட்டுல என்ன இருக்குன்னா, இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாயில் வனாந்திரத்தில் கோபம் மூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதேயுங்கள் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி ஒரு வசனம் எபிரேயர் மூணு பதினைந்துலயும் இருக்கு. இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாயில் கோபமூட்டுதலில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லியிருக்கிறதே அப்படின்னு இருக்கு. இன்று நம்ம பார்க்க போகும் நபர் ஃபெலிக்ஸ். கடவுளின் வார்த்தை பவுலின் மூலமாக கேட்ட பின்பும் அதை தள்ளி போட்டு அதற்கு செவி சாய்க்காததால் அடுத்து வரும் இரண்டு வசனத்தில் அவரின் அத்தியாயமே முடிந்ததை நம்மால பார்க்க முடியும். அது அப்போஸ்தலர் இருபத்தி நாலு இருபத்தி நாலுல இருக்கு. சில நாளைக்கு பின்பு ஃபெலிக்ஸ் யூத ஸ்திரியாகிய தன் மனைவி துருசில்லாவினோட கூட வந்து பவுலை அழைப்பித்து கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை குறித்து அவன் சொல்ல கேட்டான். அவன் நீதியையும் இச்சையடக்கத்தையும் இனி வரும் நியாய தீர்ப்பையும் குறித்து பேசுகையில் ஃபெலிக்ஸ் பயமடைந்து, இப்பொழுது நீ போகலாம், எனக்கு சமயமான போது உன்னை அழைப்பிப்பேன் என்றான். அதுக்கப்புறம் ரெண்டு வருடம் சென்ற பின் ஃபெலிக்ஸ் என்பவனுக்கு பதிலாக பெர்க்யூபெஸ்து சேதாதிபதியாக வந்தார் அப்படின்னு இருக்கு. அது மட்டும் இல்லை, இஸ்ரவேல் மக்கள் வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்தை அடைய பதினோரு நாட்களே போதுமானது பயணத்திற்கு. அதுவே அவர்கள் கீழ்ப்படியாததால் நாற்பது வருடங்களாக அது நீடித்ததை நம்ம பார்க்கிறோம். ஏன்? புகார் சொல்லிக்கொண்டே இருந்ததால், தடைகளை அவர்கள் பெரியதாக பார்த்ததால், கடவுளின் வார்த்தைக்கு செவி சாய்க்காததால் அப்படின்றது புரியுது இல்லையா? இப்ப என்ன பண்ணணும்? நான் கிருபை நாட்கள்ல தான் இருக்கேன் அப்படின்றத விசுவாசிக்கணும், தொடர்ந்து ஜெபிக்கணும், தைரியத்துடன் வெற்றி பாதையில தான் இருக்குன்றத நம்பணும், கடவுளின் கிருபை எனக்கு இருக்குன்றத உணரணும், கடவுளின் வார்த்தைக்கும் வழி நடத்துதலுக்கும் செவி கொடுக்கணும். நான் மேல் எழுவேன், நான் உயர பறப்பேன்ற முடிவுக்கு வரணும். கடவுளின் கிருபை எனக்கு இருக்கு, மற்றவர்களை மன்னிக்க, கிருபை கனவை நினைவாக்க, கிருபை அடிமைத்தன பழக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க. நான் தைரியமானவள், நான் வலிமையானவள், கடவுள் எனக்குள் இருப்பதால். இது எல்லாமே நல்ல சிந்தனை மட்டும் இல்லை, கடவுள் நம்மிடம் விதைக்கும் பேசும் வார்த்தைகளும் கூட அதிகாரம் அளிக்கும் வார்த்தை, நம்மை புதிய பாதையில் நடத்தும் வார்த்தை, தைரியத்தையும் துணிச்சலையும் உண்டாக்கும் பாதை. நம்ம அதை எப்படி பார்க்கிறோம்?